ஒரு நாள் விஷ்ணு சிவபெருமானை பார்க்க கைலாயம் சென்றிருந்தார். அதனால் கருடனை சிவன் வெளியில் நிற்கச் சொன்னார். கருடன் காத்து கொண்டிருக்கும் போது அங்கு ஒரு அழகான பறவை இருப்பதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு மரணத்தின் அரசனான யமன் வந்தார். யமனின் பார்வை அந்த சிறு பறவையின் மீது பட்டது. அதை கண்ட கருடன், யமனால் அந்த பறவைக்கு ஆபத்து ஏற்படும் என்று எண்ணினார். உடனே அந்த பறவையை யாரும் இல்லாத ஒரு அடர்ந்த காட்டிற்குள் கொண்டு சென்று விட்டுவிட்டார். கருடன் திரும்பி வந்து யமனிடம், ஏன் அந்த பறவையை அவ்வாறு பார்த்தீர்கள் என்று கேட்டார். அப்போது யமன் சிரித்துக்கொண்டு, அந்த பறவையின் கடைசி நிமிடம் என் கண்களில் தெரிந்தது. ஆனால் அது இங்கு இல்லை. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு ராட்சச அரக்கன் பாம்பினால் அதற்கு பிராணநாசம் ஏற்படும். இங்கே அந்த வாய்ப்பு இல்லை என்பதற்காகத்தான் நான் யோசித்தேன் என்றார். அப்போதுதான் கருடன் புரிந்து கொண்டார். நாம் செய்த நன்மை தீமை அனைத்தும் விதியிலேயே முடிகிறது. முடிவில் விதியை யாராலும் வெல்ல முடியாது.